வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பகுதி தொண்ணூற்றி இரண்டை காண்போமா? மன்னன் புரஞ்சனன் இறக்கும் தருவாயில் தன் மனைவியை பற்றியே நினைத்தார். ஒருவன் தன்னுடைய புலன்களை தூய்மை செய்வதற்கு பக்தி தொண்டில் ஈடுபட வேண்டும். அதன் பிறகு உண்மையான இன்பமும் விடுதலையும் தானாகவே கிடைக்கும். பகவத்கீதை. சரீரம் யத்வாப்னோதி யச்சாப்யுக்த்ராமதீஸ்வரக கிரகீத்வைதானி சம்யாதி வாயுர்கந்தானி வாசயாத். காற்று எவ்வாறு நறுமணத்தை சுமந்து செல்கிறதோ அதுபோலவே ஒரு உடலினின்று மற்றொரு உடலுக்கு செல்லும் பொழுது வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை இந்த ஜட உலகில் உயிர் வழி சுமந்து செல்கின்றான். காற்றானது நறுமணமுள்ள மலர் தோட்டத்தில் புகுந்து செல்லும் பொழுது அங்குள்ள மலர்களின் வாசனையை சுமந்து செல்லும். அதே காற்று சாக்கடையினை கடந்து செல்லும் பொழுது துர்நாற்றத்தையும் சுமந்து செல்லும். அதுபோலவே மன்னன் புரஞ்சனன் என்னும் உயிரானது தனது உயிர்காற்றை அவர் மனைவி என்னும் பெண்ணை கடந்து செல்கிறது. எனவே புரஞ்சனன் அடுத்த பிறவியில் ஒரு பெண்ணாக பிறக்கின்றான். யவ்வனர்கள் மன்னன் புரஞ்சனனை ஒரு விலங்கை போல் கட்டி தங்கள் இருப்பிடத்திற்கு அழைத்துச் சென்றனர். யமராஜனும் அவரது தூதர்களும் ஓர் உயிரினை நியாய தீர்ப்பிற்காக அழைத்துச் செல்லும் பொழுது உயிர், உயிர்காற்று மற்றும் ஆசைகள் என்னும் அவனது துணைவர்களும் அவனுடன் செல்கின்றனர். யமராஜனுடைய இருப்பிடத்திற்கு சென்ற பிறகு அங்கே அவன் எந்த உடலை பெறப்போகிறான் என்பதை யமராஜன் தீர்மானிக்கிறார். அதன்படி மன்னன் புரஞ்சனனுக்கு அடுத்த பிறவியில் விதர்ப்ப மன்னனுக்கு மகளாக ஒரு ராஜ குடும்பத்தில் பிறந்தார். பகவத்கீதை. யம் யம் வாபிஸ்மரன் பாவம் த்யஜத்தந்தே கலேவரம் தம் தம் ஏவைதி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதக. ஒருவன் தன் உடலை துறக்கும் பொழுது எந்த தன்மையினை நினைத்து கொண்டிருந்தானோ அந்த தன்மையினை அவன் தவறாமல் அடைவான். அதனால் நாம் ஒவ்வொருவரும் ஜனன மரணத்தை முடிவுக்கு கொண்டு வரும் கோவிந்தனின் தாமரை திருவடிகளை சரணடைய வேண்டும். பாண்டு நாட்டைச் சேர்ந்த மலையத்வஜன் என்னும் மன்னருக்கு விதர்ப்பனின் மகளான விதர்பியை, அதாவது புரஞ்சனனின் மறுபிறவி, மணமுடித்து கொள்ள முடிவு செய்தனர். மன்னனும் பல அரசர்களை யுத்தத்தில் வென்று விதர்ப்பனின் மகளை மணந்து கொண்டார். விதர்ப்ப மன்னனுக்கு ஏழு ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. மன்னன் மலையத்வஜன் சிறந்த கிருஷ்ண பக்தராக விளங்கினான். மாமுனிவர் அகத்தியர் மலையத்வஜ மன்னனின் மகளை மணந்து கொண்டார். அதன் பின்னர் மன்னன் தமிழ்நாட்டை மைந்தர்களுக்கு பகிர்ந்து அளித்து நாட்டை துறந்து கிருஷ்ண உணர்விலே ஈடுபடுவதற்காக குவாசலம் என்ற தனிமையான இடத்திற்கு சென்றார். அவரது மனைவியும் அவரை பின்பற்றியே சென்றார். கடும் தவம் செய்து பகவானை பற்றிய சிந்தனையிலேயே முழுதும் இருந்தார். மன்னன் விதர்ப்பனின் மகள் தன் கணவரே பரம்பொருள் என்று அவருக்கு பணிவிடைகள் செய்து வந்தாள். அவருக்கு தொண்டு செய்வதிலேயே ஈடுபட்டாள். வழக்கம்போல் பகவத் பக்தியில் ஈடுபட்டு இருந்த மன்னனுக்கு பணிவிடை செய்து கொண்டிருக்கும் பொழுது அவரது காலில் சூடு இல்லாததை உணர்ந்து கொண்டாள். அப்பொழுதுதான் அவனுடைய உயிர் பிரிந்துவிட்டது என்பது தெரிய வந்தது. மிகவும் துயருற்றாள். அழுது புலம்பினாள். வெகு நேரத்திற்கு பின் சற்று தேற்றிக் கொண்டாள். பின் தன் கணவனுக்காக விறகுகளை அடுக்கி அந்த சிதையில் இறந்த தன் கணவன் உடலை எடுத்து வைத்து தீ மூட்டினாள். தன் கணவனுடன் சேர்ந்து தானும் உடன்கட்டை ஏறுவது என்று முடிவு செய்தாள். அப்பொழுது புரஞ்சன மன்னனின் பழைய அந்தண நண்பர் ஒருவர் அரசியை சந்திக்கின்றார். ஆனால் புரஞ்சனன் அடுத்த பிறவி எடுத்து விட்டான். வந்த அந்தணர் யார் தெரியுமா? அதனை பற்றி பகுதி தொண்ணூற்றி மூன்றில் காண்போமா? நன்றி, வணக்கம்.